விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு பிரச்சாரத்திலும் மீண்டும் போய் நாங்க நீட் ரத்து செய்வோம், ரத்து செய்வோம், ரத்து செய்வோம்னு அழுதுட்டு இருக்கிறார் பாவம். ஆனால் அவருக்கு தெரியாது, என்றும் கூட அவரால் நீட்டை ரத்து செய்ய முடியாது. நீட் தேர்வு என்பது உங்களை போல பணக்கார பிள்ளைகள் காசு கொடுத்து மருத்துவ படிப்பு படிக்க வேண்டும் என்ற அவசியத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு ஒரு ஏழை தாயின் வயிற்றில் பிறந்த குழந்தை கூட மருத்துவராக முடியும் என்கின்ற கனவை பூர்த்தி செய்யும் விதமாக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். இதனை எந்த சூழ்நிலையிலும் ரத்து செய்ய முடியாது. எனவே இந்த மாதிரி கூப்பாடு போட்டு கெஞ்சி கூத்தாடிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நீங்க விட்டுவிட்டு உருப்படியான ஒரு நாலு திட்டங்களை தமிழகத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இன்றைக்கு இந்த நீட் ரத்து என்கின்ற விஷயத்தில் இவர்களுக்கெல்லாம் சவுக்கடி கொடுக்கும் விதமாக நம்முடைய தமிழகத்தை சேர்ந்த மாணவர்கள் டாப் டென் வரிசையில் நீட் தேர்வில் நான்கு இடம் பிடித்திருக்கின்றார்கள். அதிலும் முக்கியமாக நீட் தேர்வில் முதலிடம் பிடித்த மாணவன் தமிழகத்தை சார்ந்த ஒரு மாணவன் என்று பெருமிதம் கொள்ள வேண்டும். விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு பிரச்சாரத்திலும் மீண்டும் போய் நாங்க நீட் ரத்து செய்வோம், ரத்து செய்வோம், ரத்து செய்வோம்னு அழுதுட்டு இருக்கிறார் பாவம். ஆனால் அவருக்கு தெரியாது, என்றும் கூட அவரால் நீட்டை ரத்து செய்ய முடியாது. நீட் தேர்வு என்பது உங்களை போல பணக்கார பிள்ளைகள் காசு கொடுத்து மருத்துவ படிப்பு படிக்க வேண்டும் என்ற அவசியத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு ஒரு ஏழை தாயின் வயிற்றில் பிறந்த குழந்தை கூட மருத்துவராக முடியும் என்கின்ற கனவை பூர்த்தி செய்யும் விதமாக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். இதனை எந்த சூழ்நிலையிலும் ரத்து செய்ய முடியாது. எனவே இந்த மாதிரி கூப்பாடு போட்டு கெஞ்சி கூத்தாடிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நீங்க விட்டுவிட்டு உருப்படியான ஒரு நாலு திட்டங்களை தமிழகத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இன்றைக்கு இந்த நீட் ரத்து என்கின்ற விஷயத்தில் இவர்களுக்கெல்லாம் சவுக்கடி கொடுக்கும் விதமாக நம்முடைய தமிழகத்தை சேர்ந்த மாணவர்கள் டாப் டென் வரிசையில் நீட் தேர்வில் நான்கு இடம் பிடித்திருக்கின்றார்கள். அதிலும் முக்கியமாக நீட் தேர்வில் முதலிடம் பிடித்த மாணவன் தமிழகத்தை சார்ந்த ஒரு மாணவன் என்று பெருமிதம் கொள்ள வேண்டும்.